Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாய செய்திகள் powered by Stihl India. Mekedatu அணை விவகாரம் பூட்டு போட கிளம்பிய விவசாயிகள். அதிதிறன் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் தஞ்சையில் திறப்பு. தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் எச்சரிக்கை. விரிவான செய்திகள். மேகதாது அணை விவகாரம் பூட்டு போட கிளம்பிய விவசாயிகள். தமிழகம் கர்நாடகா இடையே காவிரி பிரச்சினை ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்து வருகிறது. மேகதாது அணை கட்டுவது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்திலும் நிலுவையில் இருக்கிறது. ஆனால் மேகதாது அணையை கட்டியே தீர்வோம் என கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் உறுதியாக கூறி வருகிறார். அதே சமயம் தமிழகத்தின் அனுமதி இல்லாமல் ஒரு செங்கலை கூட மேகதாதுவில் கர்நாடகா வைக்க முடியாது என தமிழக அரசும் திட்டவட்டமாக தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டப்படுவதால் தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளின் உரிமை பறிக்கப்படுகிறது என்று கூறி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் நானூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் சமீபத்தில் போராட்டம் நடத்தினர். என்எல்சி இரண்டாவது அனல் மின் நிலைய முன்பாக கர்நாடகாவிற்கு மின்சாரம் வழங்கக்கூடாது என்று முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் கையில் பூட்டு மற்றும் சாவியுடன் ஊர்வலமாக சென்ற விவசாயிகள் அனல் மின் நிலையத்திற்கு பூட்டு போட முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்து அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் மேகதாது அணை விவகாரம் விரைவில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. தமிழகம் கர்நாடகா என இருதரப்பும் வலுவான வாதங்களை முன்வைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிதிறன் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் தஞ்சையில் திறப்பு. தமிழ்நாட்டில் முதல் முறையாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் அதிதிறன் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. ஒரத்தநாடு தாலுகா பச்சநதிக்கோட்டையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் இந்த அதிதிறன் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரத்திற்கு பதினைந்து மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யும் வகையில் இந்த மெகா கொள்முதல் நிலையம் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக இந்த கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. நெல் ஈரப்பதத்துடன் இருந்தால் உலர வைக்கப்பட்டு நாற்பது கிலோ எடை வைத்து பேக்கிங் செய்து கன்வேயரில் சென்று மூட்டையாக லாரியில் சேர்க்கின்ற முறையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தஞ்சையில் ஆறு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள் கொள்முதல் கூடுதலாக வந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. கோவை, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் ஏப்ரல் இரண்டாம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரி, ஈரோடு ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஏப்ரல் மூன்றாம் தேதியும் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் குறையக்கூடும். சென்னையில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இவ்வாறு வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய விவசாய செய்திகள் நிறைவடைந்தது. தொடர்ந்து விவசாயம் சார்ந்த செய்திகளை அறிந்து கொள்ள Krishi Jagran தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.